பூமியில ஒரு சில இடங்கள் இருக்கு. அந்த பகுதிகளில் நிலத்துக்கு அடியில இருக்கிற எரிமலை குழம்புகளால வெப்பம் அதிகமா இருக்கும். அப்போ அந்த பகுதிகளில் இருக்கிற நிலத்தடி நீர் அந்த எரிமலை குழம்புகளை நெருங்கும் போது சூடாகி கொதிக்கும். இதனால அதிகப்படியான அழுத்தம் உருவாகும். அப்படி அழுத்தம் உருவாகிறதால கொதி நிலையில இருக்கிற தண்ணீர் நிலத்துல இருக்கிற பிளவுகள் வழியா வெளியில பீச்சி அடிக்கும். நம்ம பூமியில இப்படித்தான் வெந்நீர் ஊற்றுகள் உருவாகுது. நியூசிலாந்து நாட்டுல இருக்கிற வைமாங்கு வெந்நீர் ஊற்று தான் உலகத்திலேயே அதிகமான உயரத்துக்கு நீரை வெளியேற்றின வெந்நீர் ஊற்று. இது முழுமையா செயல்பட்ட காலத்துல கிட்டத்தட்ட நானூறு மீட்டர் உயரத்துக்கு நீரை மேல் நோக்கி பீச்சி அடிச்சிச்சு. ஆனா இப்போ இது அரைகுறையா தான் செயல்பாட்டுல இருக்கு. அமெரிக்காவில இருக்கிற எல்லோஸ்டோன் தேசிய பூங்காவில இருக்கிற ஸ்டீம்போட் கீசர் தான் இப்போதைக்கு ஆக்டிவா இருக்கிற அதே நேரத்துல ரொம்ப உயரத்துக்கு நீரை வெளியேற்றுற வெந்நீர் ஊற்று. கிட்டத்தட்ட நூத்தி இருபது மீட்டர் உயரத்துக்கு மேல் நோக்கி நீரை பீச்சி அடிக்கும். ஆனா அதே நேரத்துல ஐநூறு கிலோமீட்டர் உயரத்துக்கு நீரை பீச்சி அடிக்கிற கீசர்கள் நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கு. சனி கிரகத்தின் துணைக்கோளான என்சலைடஸ்ல தான் இருக்கு இந்த கீசர்கள். ஆனா பூமியில இருக்கிற கீசர்கள் மாதிரி இது சுடுநீரை வெளியேற்றுறது இல்ல. இந்த கீசர்கள் வெளியேற்றுற நீரோடைய வெப்பநிலை மைனஸ் தொண்ணூறு டிகிரி செல்சியஸ். மைனஸ் தொண்ணூறு டிகிரி செல்சியஸ் இருக்கிற தண்ணி எப்படி கொதிக்கும்னு நீங்க கேட்கலாம். நான் விளக்கமா சொல்றேன். வளிமண்டலத்தோட ப்ரெஷர், அதாவது அழுத்தத்துக்கும் தண்ணீரோட கொதிநிலைக்கும் தொடர்பு இருக்கு. அதாவது அழுத்தம் குறைய குறைய தண்ணீரோட கொதிநிலையும் குறையும். உதாரணத்துக்கு எவரெஸ்ட் சிகரத்தோட உச்சியில இருக்கிற அழுத்தம் கடல் மட்டத்துல இருக்கிற அழுத்தத்தை விட மூணுல ஒரு பங்கு தான் இருக்கும். இதனால வழக்கமா நூறு டிகிரி செல்சியஸ்ல கொதிக்க வேண்டிய தண்ணீர் எவரெஸ்ட் சிகரத்தோட உச்சியில எழுபது டிகிரி செல்சியஸ்லயே கொதிக்கும். என்சலைடஸ் துணைக்கோள்ல புவியீர்ப்பு விசை ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கிறதால இங்க இருக்கிற அழுத்தமும் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். இதனாலதான் மைனஸ் தொண்ணூறு டிகிரி செல்சியஸ்ல இங்க இருக்கிற நிலத்தடி நீர் கொதிக்குது. இப்படி கொதிக்கிற நீர் இங்க இருக்கிற கீசர்கள் வழியா வெளியேற்றப்படுது. அதே நேரத்துல இங்க புவியீர்ப்பு விசையும் ரொம்ப கம்மியா இருக்கிறதால இந்த தண்ணீர் வானத்தை நோக்கி ஐநூறு கிலோமீட்டர் உயரத்துக்கு பீச்சி அடிக்கப்படுது. சொல்லப்போனா இவ்வளவு உயரத்துக்கு இந்த தண்ணீர் வெளியேற்றப்படுவதால மேல போற தண்ணீர் திரும்பி வர்றதே இல்லை, அப்படியே விண்வெளிக்கே போயிடுது. அந்த அளவுக்கு இங்க புவியீர்ப்பு விசை ரொம்ப கம்மியா இருக்கு. இதனாலேயே இந்த கீசர்கள் சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய கீசர்களா கருதப்படுது.